வணக்கம், நான் தேவா. நம்ம வாழ்க்கை மாறணும்னு நமக்கு எப்பவும் ஆசை இருக்கு. அதுக்காக நிறைய முயற்சிகளை நாம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுக்கான பயிற்சிகள், அதுக்கான தேடல்கள். ஆனால் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுத்துருதா, இல்லை நாம் அங்கேயே தான் இருக்கோமா? நான் இவ்வளவு விஷயங்கள் செஞ்சும் இல்லை இவ்வளவு விஷயங்கள் கேட்டும் என் வாழ்க்கையில ஏன் அடுத்த கட்டம்னு ஒன்று நகரவே இல்லை, நான் ஏன் அங்கேயே சிக்கி போயிருக்கேன்? இந்த மாதிரி ஒரு சூழல் உங்க வாழ்க்கையில இருந்துச்சு அப்படின்னா இப்ப நான் சொல்ல போற விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமா உதவி செய்யும் நம்புறேன். நம்ம வாழ்க்கையை மாத்தணும்னு நாம ஆசைப்படும் போது நாம நிறைய விஷயங்களை பத்தி யோசிப்போம். அபரிமிதமான விஷயங்கள் பத்தி, இவ்வளவு இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும். ஆனா இது எல்லாமே சிந்தனையில இருக்கு, நிஜமான வாழ்க்கைக்குள்ள வரமாட்டேங்குது. நானும் நிறைய சிந்திக்கிறேன், நிறைய பயிற்சி பண்றேன், ஏன் அது என் வாழ்க்கைக்குள்ள வரல? சிந்தனை பண்ணா போதும், கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில எல்லாமே நடக்கும், வாழ்க்கையே சிந்தனையை பொறுத்ததுதான் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. நானும் நிறைய சிந்திக்கிறேன், ஆனா எதுவுமே என்னோட வாழ்க்கையை மாத்தலையே. இந்த கேள்வி உங்களுக்குள்ள இருக்குன்னா ரொம்ப நியாயமானதும் கூட. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய ஒண்ணு இருக்கு. நீங்க செய்யற பயிற்சிகள், உங்க சிந்தனைகள், நீங்க சும்மா இருக்கும்போது அபரிமிதமா யோசிக்கிற விஷயங்கள், இது எல்லாமே உங்களுடைய தினசரி வாழ்க்கையில நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் போது, அதுக்கான முடிவுகளை எடுக்கும்போது அந்த விஷயத்துல தாக்கத்தை ஏற்படுத்தலை அப்படின்னா நீங்க செஞ்ச எந்த பயிற்சிகளும் உங்களுக்குள்ள எந்த மாற்றத்தையும் உருவாக்கலைன்னு அர்த்தம். அதனால உங்க வாழ்க்கையிலையும் மாற்றம் உருவாகலை. இதை நான் இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி ஆழமா சொல்லணும்னா, குருவுக்கு ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசையில தினசரி உட்கார்ந்து இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும், எனக்கு ஒரு கார் இருந்தா நல்லா இருக்கும், இந்த மாதிரி ஒரு வீடு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய சிந்தனைகளை உருவாக்குறது, அதை பத்தின நிறைய கற்பனைகளை உருவாக்குறதுன்னு தொடர்ந்து ஏதோ ஒரு பயிற்சியை செஞ்சு வந்துகிட்டே இருந்தான். ஆனா அவனோட வாழ்க்கை தினசரி கூலி வேலைக்கு போகவும் அதுல வரக்கூடிய வருமானத்தை வச்சு எப்படியாவது வாழ்க்கை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல்ல தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருந்தது. அவனுக்கு ஒரே குழப்பம், நாம இப்படி அபரிமிதமா யோசிக்கிறோம், ஆனா அந்த அபரிமிதத்துக்கான விஷயங்கள் எதுவுமே நம்ம வாழ்க்கைக்குள்ள வரலையே, ஒருவேளை நம்ம ரொம்ப அதிகமான அபரிமிதத்தை நினைக்கிறோம் போல இருக்கு, அதனாலதான் அது ரொம்ப நேரம் எடுக்குது. சரி, நம்ம ஒரு அளவை தீர்மானிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அளவுக்கு அதிகமா சிந்தனை பண்ணிக்கிட்டு இருந்த விஷயங்கள்ல இருந்து அப்படியே கொஞ்சம் இறங்கி வந்து அவன் நம்பக்கூடிய அளவுல ஒரு சில விஷயங்களை தேர்ந்தெடுக்கிறான். அதுக்கப்புறம் அதையும் பயிற்சி பண்ண தொடங்குறான். தன் மனசுல கற்பனைகளா உருவாக்க தொடங்குறான். இது தொடர்ந்து போய்கிட்டே இருந்தாலும் அவனோட வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் நடக்கல.
அவனுக்கு ஒரே குழப்பம். இன்னும் 2 மாசம் இந்த விஷயத்தை இவ்வளோ தூரம் நம்ம செஞ்சுட்டு வர்றோம், அதுவும் கரெக்டாக கன்சிஸ்டண்டா வேற பண்ணிட்டு வர்றோம், ஆனா ஏன் என்னோட வாழ்க்கையில இன்னமும் மாற்றம் நடக்கல? இது அவனுக்கு ஒரு குழப்பமாவே இருந்ததுனால இந்த தெளிவு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன தப்பு பண்றேன் அப்படிங்கிறத எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லி பிரபஞ்சத்திட்ட சொல்லிட்டு அவனுடைய தினசரி வாழ்க்கையை அவன் வாழ ஆரம்பிச்சான். ஒரு நாள் தன் நண்பர்களோட சேர்ந்து ஒரு துணி கடைக்கு போகிற ஒரு சூழல். அவங்களோட குழந்தைகளுக்கெல்லாம் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவன் கூட நிக்கிறான். உன்னோட குழந்தைக்கும் நீ ஏதாவது எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது அவனோட பொருளாதார சூழல் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ அவன் கையில இருக்கிற பணத்தை வச்சு நாளைக்கு நாளான்னைக்கு இருக்கிற தேவைகளை தான் பூர்த்தி பண்ண முடியும். அப்ப அதுக்கே அது சரியா இருக்கும்போது இப்ப தன் பிள்ளைக்கு ஒரு துணி எடுக்கிறதுங்கிறது அவனால முடியாத காரியம்னு அவன் நினைக்கிறான். அப்ப இந்த இடத்துல அவனால எப்படி அதை செய்ய முடியும்? நண்பர்கள்கிட்ட கடனா கேட்கவும் மனசு சங்கடப்படும். ஏற்கனவே நிறைய உதவி செஞ்சிட்டாங்க, நாம ஏன் இன்னும் இப்படிப்பட்ட ஒரு சூழல்லையே இருக்கோம்னு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஆதங்கமும் கவலையும் அப்படி வெளியில வர தொடங்கும் போது அவனுக்குள்ள சின்னதா ஒரு குரல் கேட்டிருக்கு, நீ எப்படி யோசிக்கிறேன்னு பாரு அப்படி. அந்த குரலை கேட்ட உடனே அவனுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுச்சு. டக்குன்னு அவன் கவனிச்சு பார்க்கும்போது, ஆமா என்னால முடியல, என் குழந்தைக்கு இப்ப இருக்கிற சூழலை வச்சு என்னால ஒரு துணி கூட எடுத்து கொடுக்க முடியாதுங்கிற விஷயத்தை தான் நான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன். அதைத்தான் அவன் சிந்திக்கிறான்னு தோணுன அடுத்த கணம் இன்னொரு சிந்தனை ஞாபகத்துக்கு வருது. அவன் ஒரு இலக்கு தீர்மானிச்சிருந்தான் இல்லையா, அந்த இலக்குல தன் குழந்தைகளுக்கு என்ன தேவையோ அதை ரொம்ப தாராளமா செய்யக்கூடிய ஒரு ஆளா அவன் இருக்கான் அந்த இலக்குல. அந்த சிந்தனைக்கும் இந்த சிந்தனைக்கும் எவ்வளவு முரண்பாடு. அப்ப உண்மையிலேயே நான் மனசார பயிற்சிகள் பண்ணி இருந்தா, இல்லை எனக்கு அது புரிஞ்சிருந்தா, ஏதோ ஒரு நம்பிக்கை இந்த விஷயத்தை நான் சிந்திக்கும் போது எனக்கு வந்திருக்கணும். நான் செய்யக்கூடிய சூழல் மாறலைனாலும் என்னோட சிந்தனையில இப்பதானே என்னால இந்த விஷயத்தை செய்ய முடியல, இன்னும் ஒரு 3 மாசத்துல 6 மாசத்துல நான் நினைச்ச அந்த இலக்கை நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னா இன்னைக்கு ஒரு துணி என்ன 10 துணி என்னோட குழந்தைக்கு நான் எடுத்து கொடுப்பேன்ற எண்ணம் எனக்கு ஏன் வரல? இந்த கேள்வி அவனை உழுக்குச்சு. அப்பதான் அவனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கு. மனசு இப்ப இருக்கிற வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை, அதாவது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை. தன்னுடைய மனசுல ஏற்படுற அந்த கற்பனையா அவன் அனுபவிக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே அது ஒரு தனி ட்ராக்கா வச்சு ஏதோ ஒரு கதை புக்கு படிக்கிற மாதிரியும் ஒரு சினிமா பார்க்குற மாதிரியும் தனியா ஒரு ட்ராக்ல ரன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. அது வெறுமனே ஒரு கதை, அவ்வளவுதான்.
மனசு அதை அந்த மாதிரி தான் பார்த்துருக்குது. இப்போ நம்ம ஒரு சினிமாவுக்கு போயிட்டு வர்றோம்னா அது நம்ம வாழ்க்கைக்குள்ள வர்றது கிடையாது. அது நம்ம எப்போ ரொம்ப டூ மச்சாக இன்வால்வ் ஆகுறோமோ, நம்ம உணர்வு எப்போ அது நம் வாழ்க்கைன்னு எடுத்துக்குதோ அப்போ தான் அந்த விஷயம் ஏதோ 1-2 தான் அப்பவும் கூட நமக்கு அது நடக்கும். பெரும்பாலும் அது வெறும் கதைகளாக நம்ம வாழ்க்கையிலேருந்து கடந்து போயிடும். இந்த மாதிரி அவனுடைய பயிற்சிகள் எல்லாம் வெறுமனே ஒரு கதை மாதிரி அவன் வாழ்க்கையை கடந்து போயிருந்திருக்கு. இது எதுவுமே அவனுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலை. தினசரி தன்னுடைய வேலைகளை, தன்னுடைய பார்வையை பழைய மாதிரி அதே கண்ணோட்டத்துல தொடர்ந்து செயல்படுத்திட்டு வந்துட்டு தனக்கு விளைவு மட்டும் புதுசா ஆசைப்படுற மாதிரி மாயாஜாலமா நடக்கும்னு எதிர்பார்க்கிறது தப்புன்னு அவனுக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னை சுத்தி என்ன நடந்துகிட்டு இருக்கு, அதனால எனக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு, இதை எதையுமே நான் தெளிவா பார்க்கல, அதனால எதையுமே நான் உணரல, எனக்கு மாற்றமும் நடக்கலைங்கிறது அவனுக்கு புரிய வருது. இந்த தெளிவா பார்க்கறதுங்கிறது இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். தெளிவா பார்க்கறத பத்தின ஒரு காணொளி இருக்கு, அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க போய் பாருங்க. அது இன்னும் உங்களுக்கு தெளிவான பார்வையை பத்தின கூடுதல் தெளிவை கொடுக்கும். குருவோட அந்த தெளிவான பார்வை அவனுடைய தினசரி மாற்றங்கள், அதாவது தான் என்ன செய்ய முடியும்னு தான் நினைக்கிறானோ அதை மட்டுமே அவன் செஞ்சுக்கிட்டே வர்றான். அடுத்த கட்டத்தை நோக்கின எந்த ஒரு செயல்பாடும் அவனுக்குள்ள இல்லை. அப்ப எந்த ஒரு செயல்பாடும் இல்லைன்னா எந்த ஒரு சிந்தனையோ உணர்வோ அவனை அந்த அளவுக்கு ஒரு உந்துதல் பண்ணலை. அதனாலதான் அவனுக்கு செயல்பாடு வரல. உண்மையிலேயே நான் அடுத்த கட்டத்தை நோக்கின விஷயங்களை செய்ய முடியும்னு நம்பி இருந்தா, சிந்தனை பண்ணி இருந்தா, அந்த உணர்வு வந்திருந்தா அடுத்த கட்டத்துக்கான செயல்பாடுகள் தன்னை போல வெளிப்பட்டிருக்கும். அப்படி நடக்கலைங்கும்போது நாம இன்னும் இதை இன்வால்மெண்ட்டா செய்யணும். இப்போ இதே நிகழ்வு நடக்குது, அதே துணி எடுக்கணும்னு ஒரு சூழ்நிலை. இப்போ நான் என்னோட இலக்கு நிச்சயமா நான் ஒரு 3 மாசத்துல 6 மாசத்துல அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொன்னா, அவ்வளோ கூட இல்லை, நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒரு பண வரவு வரும்னு நான் நம்புனா, உண்மையிலேயே நம்புனா, அந்த நேரத்துல அந்த பணத்தை செலவழிச்சு என் குழந்தைக்கு ஒரு துணியை நான் எடுத்துருவேன். இதுல அவனோட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உண்மையிலே அந்த துணி எடுக்கக்கூடிய பணம் அவன் கையில இருக்கு, அவன் அந்த இடத்துல இருக்கிறான்.
அந்த துணியும் அங்க இருக்கு. அப்போ அந்த இடத்துல அது நடக்க முடியும், அதை அவனால செய்யவும் முடியும். நாளைக்கு என்ன நடக்குங்கிறது அவனுக்கு தெரியாததுனால, நாளைக்கு கண்டிப்பா நமக்கு பணம் கிடைக்காதுங்கிறத அவன் மனசளவுல அவனே முடிவு பண்ணிட்டதுனால, இன்னைக்கு இந்த செயலை செய்யாம இந்த பணத்தை பாதுகாத்து நாளைக்கு அதை கொண்டு போக முயற்சி பண்றான். அப்ப உண்மையிலேயே இந்த நேரத்துல அவனால செய்ய முடிஞ்ச ஒரு செயலை கூட செய்ய முடியாதுன்னு அவனா கற்பனை பண்ணிக்கிட்டு, இது குருவுக்கு புரிஞ்ச உடனேயே அவன் அந்த இடத்துல தானே இருக்கான், உடனே அந்த துணியை தன் குழந்தைக்கு சந்தோஷமா வாங்கினான். நாளைக்கு ஏதோ ஒன்றை வந்து இயற்கை பண்ணட்டும், நான் எப்படியோ அதை சமாளிக்கிறேன், இன்னைக்கு என்னால இந்த துணியை என் குழந்தைக்கு வாங்க முடியும்னு சந்தோஷமா வாங்கினான். அங்கிருந்து அவனோட வாழ்க்கை மாறத் தொடங்குச்சு. உண்மையிலேயே அவன் தன்னோட சிந்தனையை மாத்தினதுனால அவனோட பார்வை மாறுச்சு. அவனுடைய பார்வை மாறினதுனால அந்த இடத்துல அவனோட செயல் மாறுச்சு. இந்த செயல் இது வரைக்கும் முடங்கி கிடந்தான் இல்லையா, இவ்வளவுதான் முடியும், என்னால் இதை செய்ய முடியாது, இதை பண்ண முடியாது, இது எல்லாத்தையும் உடைச்சு அவன் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கான். தன்னுடைய சொந்த வலையிலிருந்து, சிறையிலிருந்து அவன் விடுபட்டிருக்கான். அந்த ஒரு நிமிஷம் அவன் உணர்ந்த அந்த சுதந்திரம், இன்னைக்கு என்னால் இதை செய்ய முடியுதேன்னு அவன் உணர்ந்த சுதந்திரம் அவனுடைய முழுமையான சுதந்திரமான வாழ்க்கைக்கு முதல் அடியா அமைஞ்சது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு மனநிலையில சிக்கி இருக்கீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நிச்சயமா இதுல இருந்து வெளியில வர வேண்டியது நம்ம பொறுப்பு. நாம மாறாம நம்ம வாழ்க்கை மாறாது. நல்லது. இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும் நம்புறேன். இத உங்க நட்புகளோடையும் உறவுகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.